ஹே பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
நான் Saraswati Vijay.
So இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு நிலக்கால் பூஜை போட்டோம். அதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் டே. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரசித்தியா எப்போ கையில் வாங்கினோம், ரோமா எப்போ கையில் வாங்கினோம், சரஸ் எப்போ கை பிடிச்சனோ, அன்னைக்கெல்லாம் எவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருந்தனோ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஹாப்பியஸ்டான டேவை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம்.
ஸோ அந்த ப்ரைஸ்லெஸ் மூமெண்ட்டை எப்படி நாங்கள் என்ஜாய் பண்ணோன்றதை உங்களுக்கு பிடிச்சி
அது ஏன் ப்ரைஸ்லெஸ் மூமெண்ட்னா, ஒரு ட்ரீம் நம்ம வச்சுருப்போம். அந்த ட்ரீம் நிஜத்தில் நடந்து அதை நம்ம பக்கத்துல இருந்து ஃபீல் பண்ணுறப்ப ஒரு எமோஷன், ஒரு ஹாப்பினஸ், அதை வந்து நம்ம கூட அப்படியே மிக்ஸ் ஆகி கனெக்ட் ஆகி அப்படியே ஒரு காக்டெயிலாக நம்மளுக்குள்ளே அப்படியே பாஸ் ஆகும் பார்த்தீங்களா? அந்த ஒரு ஹாப்பினஸ் தான். இதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். சரசு சொன்னால் வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம்.
இன்னைக்கு காலையில் எல்லாம் சீக்கிரமாக எந்திரிச்சு சாமி கும்பிட்டு எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீட்டுக்கு நிலக்கால் வைக்க போகிறாங்க. காலையில் அவசர அவசரமாக எந்திரிச்சு சமைக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு ஜானகிராமில் வாங்கின அரிசி உப்புமா சூப்பராக செஞ்சுருக்காங்க. சுட சுட இருக்குது. அப்படியே பாருங்க, ஆவி பறக்குது. விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஆட்டோ புக் பண்ணியாச்சு.
ஏங்க மூணு பேரும் ப்ளூ கலர், மூணு பேரும்.
கரெக்ட் டைமுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து நிலக்கால் வைக்கிறாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் புக் பண்ணதுனால இன்னைக்கு ரோமாக்கு சத்தமாக இருக்கனால காது பற்றி ஏங்கண்ணு
ரோமா ஏன் அப்படி காதை பத்தி இருக்கு? எங்கடி சத்தமா இருக்கு?
சும்மா பயமாலாம் இல்லை, நடிக்குது, ஆக்டிங் குயின்.
பயமா இருக்கா? எங்க வீட்டு குட்டி தேவதை ஃபர்ஸ்ட் டைம் வராங்க.
பூஜைக்கு தேவையான திங்ஸ்லாம் அவங்களே வாங்கி வச்சிருந்தாங்க. நம்ம நிலக்காலுக்கு தேவையான மாலை மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் நைட்டே மார்க்கெட்டில் சொல்லி கட்ட சொல்லிட்டேன். காலையில் போய் ஏர்லியராக வாங்கிட்டு வந்துட்டேன். கரெக்டாக பூஜை ரெடியாக இருக்கணும், எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஆல் சேம் ப்ளூ கலர், எனக்கு மட்டும் ஒயிட் கலர், எல்லாம் ப்ளூ கலர். வாவ், எனக்கு சொல்லாமே இந்த கோட்டில் போட்டாங்க.
நாங்களாம் வந்து அன்பே ஆருயிரேல வர என்ன அது மனசாட்சி.
மனசாட்சி, இது குட்டி மனசாட்சி, என்னோட மனசாட்சி. ஜென்ரலாக அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கால் பூஜைலாம் ஆல்ரெடி போட்டுருவாங்க. இல்லாட்டினா வந்து காமனாக ஒரு பூஜையை போட்டு முடிச்சிருவாங்க. நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கும் ஒரு கொடுப்பனை வேணும்ல. ஸோ நம்மளுக்கு அந்த கொடுப்பனை கரெக்டாக கிடச்சிச்சிங்க. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டு, லைஃப்பில் நான் மறக்கவே முடியாத நாள் இது. எங்கள் அப்பா இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். அவரை தான் நான் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறேன். இருந்தாலும் கடவுளாக இருந்து நம்மள ஆசீர்வாதம் பண்ணுவார்.
அந்த ஆணியில மாட்டு அந்த பூவை எடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு நிலக்காலுக்கு மாலை போட சொன்னாங்க. நல்லா பெரிய மாலையாக ஃப்ரெஷ்ஷாக கட்ட சொல்லி கூட இருந்து பார்த்து பார்த்து கட்டி நான் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. எங்கள் அம்மா எதையுமே பதட்டப்படாமல் கரெக்டாக அவங்க சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டே இருந்தாங்க. ஏன்னா செய்கிறத கரெக்டாக தானே செய்யணும். ரொம்ப டிவோஷ்னலாகவும் பயபக்தியோடு செஞ்சுட்டு இருந்தோம். ஏர்லி மார்னிங்லேருந்தே இந்த பூஜைக்கு நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த builders, engineer, carpenter, plumber, electrician, லேபர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பில்டிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே காலையிலேருந்து சூப்பராக ஒர்க் பண்ணி எக்ஸலண்ட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க எல்லா வீட்டுக்கும் நிலக்கால் பூஜை பண்ணாங்க.
நானும் சரி என் வீட்டுக்காரும் சரி ஒரு மக்கு கப்பிள்ஸ். எப்படி கல்யாணம் பண்ணோம், எப்படி நாள் ஓடுச்சு, குழந்தைங்களை எப்படி வளர்க்குறது, எந்த வித ஐடியாலஜியும் பிளானோ இந்த வாழ்க்கையை இப்படி ஓட்டணும், இப்படி சேவ் பண்ண மணியெல்லாம் நினைச்சதே கிடையாது. வாழ்க்கையில் விழுந்த நிறைய அடி மிதியெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இனிமே நீ முழிச்சுக்கலன்னா உன்னைய மிதிச்சு கொன்று விடுவாங்கடா அப்படின்னு புரிஞ்சக்கப்புறம் தான் வந்து சுதாரிச்சுக்கிட்டோம். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எதாவது பண்ணணும் அப்படின்ற புத்தியே வந்துச்சு.
நல்லபடியாக நல்ல டைமில் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என் லைஃப்பில் இருக்க 4 ஏஞ்சல்ஸ், என் அம்மா, என் ஒய்ஃப், என் 2 பொண்ணுங்க, அவங்க கூட இந்த மாதிரி ஒரு பூஜை வாழ்க்கையில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இது எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வேர்ட்ஸே இல்லைங்க. அந்த ஒரு டைம் அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார். அப்படியே இங்கே அங்கே மேலே நிறுத்தி அங்கே அங்கே இல்லை இப்படி வச்சுக்கோங்க.
அண்ணா நீங்க மிச்சத்தை நீங்க வச்சிருங்க.
சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே நிலக்காலுக்கு பொட்டு வைக்க சொன்னாங்க. சரசு 2 பக்கம் வச்சுட்டு பாக்கி அந்த அண்ணனே வைக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் ரோமா கையில் தூக்கியிருந்தேன், சரசுக்கு ஹைட் பத்தாது, அந்த இடத்துல கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்துச்சு, ஸ்லிப் ஆயிர போகுதுன்னு சரசு அந்த அண்ணனே வைக்க சொல்லிட்டாங்க. அவங்க பர்ஃபெக்டாக எல்லா பக்கமும் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டாங்க. ரோமா காலைல ரொம்ப சீக்கிரமே எந்திரிச்சிட்டா, எழுப்பி விட்டுட்டோம். அவள் தூக்க கலக்கத்துல என்னப்பா பண்ணுறாங்க என்னன்னு கேட்டுட்டு இருந்தா. நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன், இதான்ப்பா நம்ம வீடு, இதுக்கு நம்ம கதவு வைக்க போகிறோம், அதுக்கு பூஜை செய்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை அப்படியே கேட்டுட்டு அப்படியே தூக்கத்திலே இருந்து பார்த்துட்டு இருந்தா.
எனக்கு கிடைச்ச மாதிரி மாமியார் வந்து யாருக்குமே கிடைக்காது. I am very very blessed to have her. So எங்கள் மாமியார் தான் ஆக்சுவலாக முழு முழு எங்களுக்கு வந்து முதுகெலும்பாக இருந்து எங்களை வந்து நீங்கள் வந்துடுவீங்க, நீங்கள் பண்ணிடுவீங்க, ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வருவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி மோட்டிவேட் பண்ணது எல்லாமே அவங்க தான். எங்கள் கஷ்ட நேரத்துலேயும் கூட இருந்தாங்க. எங்கள் எல்லா கஷ்டத்தையும் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமான நேரத்துலேயும் அவங்க கூட வந்து எங்கள் கூட இருக்கணும். இன்னும் மேலே மேலே அவங்கள மகாராணியாட்டம் வச்சுக்கணும். இதுதான் என் லைஃபோட மோட்டோவே. இதுக்கு மேலே தான் நான் என் பிள்ளைங்களை பற்றியே யோசிப்பேன்.
சரி, அளவு பார்த்து தானே வச்சுக்கோங்க.
இங்க மாதிரி ஏற்கனவே அடிச்சு புடுங்கணும்.
அதே இடத்துல வைங்க, நான் பிடிக்கிறேன். நீங்கள் எடுக்கிறீங்க.
போய் நீங்க வேணா வைக்கலாம்.
கொஞ்சம் கூட ஊற்றுங்க அப்படி. இப்போ அதுக்குள்ளே எடுத்து உள்ள வைங்க.
இதை வச்சிடலாங்களா?
இந்தாங்க. அந்த பாலை தொட்டு அதில் வைங்க. அந்த சந்தன குங்குமத்தை கொஞ்சம் எடுத்து வந்துருங்க. சந்தன குங்குமத்தை எடுத்துருவாங்க.
வீடியோ எடுக்க சொன்னது நம்ம பிரசித்தியாட்ட. அவ எடுத்த லட்சணத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அவளை அவ்வளோ பாராட்டுவீங்க. எப்படி வந்து ஆங்கிள் அழகழகா வச்சிருக்கா பாருங்க. சங்கர் படத்துல, அட்லி சார் படத்துலலாம் கூட இப்படிலாம் வச்சு ஆங்கிள் எடுத்திருக்க மாட்டாங்க. என் மூஞ்சி வச்சு என்ன மாதிரி காமெடியெல்லாம் பண்ணியிருக்காப்பா.
அதில் தொட்டு வைங்க. போதும் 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 போதும். அந்த பால் எடுங்க. பால் பால் அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சம்.
போதும் போதும், கொடுத்துட்டாங்க. லைட்டை தூக்குங்க, அவங்க எடுத்து வச்சுக்கோங்க சார்.
அந்த பால் எங்க? பால்.
ஸோ பார்க்க பார்க்க எனக்கே ஆசையாக இருக்குது, எப்படா கட்டி முடிப்பாங்க, எப்படா வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் இந்த வீட்டில் மாற்றி குடி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரி சில இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் பண்ணணும்னு அப்படின்ட்டு நிறையா ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
பூஜையெல்லாம் சூப்பராக பண்ணி முடிச்சிட்டாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கரெக்ட் டைமுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பூஜை பண்ணி ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டுங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஃபேமிலி, என்டையர் ஃபேமிலியே ஹாப்பி. நம்மளாம் என்ன பண்ணுவோம்னு நினச்சவங்க முன்னாடி நம்ம ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறப்ப எவ்வளோ ஃபீலிங்காக இருக்குன்றது ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். So happy. Saraswati வந்து இப்போ உலகத்துக்கு தாங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும்.
யா, கருத்து கந்தசாமி மாதிரி நான் இப்போ ஒரு கருத்து சொல்ல போறேன். ஆக்சுவலாக வந்து வாழ்க்கையில வந்து நிறைய அடி உத மிதிலாம் வாங்கினவங்களுக்கு திடீர்னு வந்து நிறைய தத்துவமா வரும். நம்மளுக்கு ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது, இவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறப்ப சில விஷயங்கள் நம்மளா ஒரு ஃபார்முலாவா ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு சில தத்துவங்களை கொண்டு வருவோம்.
விஷயத்துக்கு வாமா.
அந்த மாதிரி தத்துவம் நான் உனக்கு கொண்டு வந்தேன். என்ன தெரியுங்களா, நம்ம எவ்வளோன்னு சிவனே நம்ம பாட்டு நம்ம வேலை உண்டு நம்ம வெட்டி உண்டு யார் வம்பு தும்புக்கு போகக்கூடாதுன்னு நம்ம நினைச்சாலும் அடி உத மிதி குத்தெல்லாம் நம்மளை அதிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது பண்ணா கூட நோ ரியாக்ஷன் ஒன்லி ஆக்ஷன் இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
இந்த இடத்துல வந்து நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
அப்படிதான். என்ன?
என்னன்னா நம்ம தலைவர், அதையும் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். நித்யானந்த டைலாக் தான். நான் பாட்டு செவனேன்னு தான் நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் பாட்டு எங்கள் லைஃப்பில் செவனேன்னு இருந்திருப்போம். ஏன்னா பண்ணியிருப்போம், ஒரு நார்மலான ஒரு விஷயங்களாக தான் போயிருக்கும் எங்கள் லைஃப்பில். நாங்கள் பாட்டுக்கு இருந்திருந்தா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கேன்சர் ரெக்கவரி, அதுக்கப்புறம் அப்படி அப்படியே லைஃப் அப்படியே ரொம்ப செட்டில்டாக தான் போயிருக்கும். சரஸ் சொன்ன மாதிரி மெதி மெதி அடி அடின்னு அடிச்சு இது எந்திரிச்சே ஆகணும்டா, எந்திரிச்சிட்டே ஆகணும்டா நம்மளை எந்திரிக்க வச்சவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye bye, love you all.
Love you all guys.
இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, வீட்டுக்கு நிறையா பிளான்ஸ் வச்சுருக்கோம், எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணுறோம். நிறையா சின்ன இடம் தான், ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறதுக்கு நிறையா யோசிச்சுட்டு இருக்கோம். எல்லாத்தையும் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள். Bye bye.
Bye.